Please subscribe Sadhguru Sai Creations.
கீரை வகைகள் நம்ம உடலுக்கு நிறைய ஆற்றலை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். கீரை வகைகள் ஒவ்வொரு கீரைக்குமே இது வந்து மூலிகைகள் தான். நம்ம வந்து சமைத்து சாப்பிடும்போது இதனோட பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கீரை வகைகளை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த உடலில் நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகுது. நிறைய பேருக்கு தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனைனா ரொம்ப, அதாவது ரூட்ல இருந்தே கழண்டு கழண்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாதம் தொடர்பான நோய்களுக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை குணமாக்குவதற்கும் Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். கீரை வகைகள் நம்ம உடலுக்கு நிறைய ஆற்றலை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். கீரை வகைகள் ஒவ்வொரு கீரைக்குமே இது வந்து மூலிகைகள் தான். நம்ம வந்து சமைத்து சாப்பிடும்போது இதனோட பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கீரை வகைகளை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த உடலில் நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகுது. இப்போது முடக்கற்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரை வகை, இந்த முடக்கற்றான் நிறைய பேர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். வாத நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய முக்கியமான மூலிகை முடக்கற்றான். பேர்லேயே இருக்க மாதிரி அந்த முடக்கு வாதம், வாத நோய்கள் அதிகமானாலே நமக்கு மூட்டுக்கள் எல்லாம் ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்துடும். ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரொம்ப குறையிற மாதிரி ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து முடங்கிறதுனால முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். அது பேர், அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை தான் முடக்கருத்தான். பொதுவாக இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இந்த முடக்கு வாதத்தை சரி செய்யறதுக்கும் முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த முடக்கருத்தான் அப்படின்னு சொல்கிறோம். வாதத்தை நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றக்கூடியது. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த வாதம் முதுகு பகுதியில் இருக்குது, இல்லைங்க மூட்டு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வலி இருக்கும். ஸோ மூட்டுக்கல்ல எங்கேயாவது நம்ம வந்து அழுத்தும் பொழுதே வலி ரொம்ப தெரியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு உடலில் எங்கேயாவது அழுத்தினா உடனே ஏப்பம் வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வாதம் உடலில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே நமக்கு இந்த முடக்கருத்தான் கீரை மிக சிறந்தது. இந்த முடக்கருத்தான் கீரையை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், இல்லை இதில் செய்யக்கூடிய சில மருந்து முறைகளையும் நான் சொல்கிறேன். முடக்கருத்தான் கீரை பொதுவாக நம்ம வந்து வீடுகளில் சமைத்து சாப்பிடுவோம். இல்லை இதை நல்லா அரைத்து தோசை மாதிரியோ இல்லை இட்லி மாதிரியோ நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடும்போது இதனுடைய டேஸ்ட்டுமே நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். முடக்கருத்தான் அந்த கீரையை சூப் மாதிரி குடிக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ வாயுவை விட பார்க்கும்போது மூட்டுக்களை வலி நமக்கு குறையும். முடக்கத்தான் கீரைகளை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடணும். இதில் வந்து சின்ன வெங்காயம் பயன்படுத்தணும். சோம்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே சின்ன சின்னதாக நல்லா சாப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இது எல்லாமே வதக்கி இதையும் கீரை போட்டு கொஞ்சம் நம்ம தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த சூப் வந்து தினமுமே குடிக்கலாம். யாரெல்லாம் குடிக்கலாம்னா குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்திருக்காங்க அப்படின்னா அதிகமான மூட்டு வலி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ மூட்டுக்கல்ல வலி வந்து சரியாகணும்னா இந்த முடக்கத்தான் கீரை சூப் நமக்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனைனா ரொம்ப, அதாவது ரூட்ல இருந்தே கழண்டு கழண்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு இந்த முடக்கத்தான் கீரை நமக்கு பயன்படும். முடக்கத்தானை பொறுத்த வரைக்கும் சமையலுக்கு பயன்படும், சூப் மாதிரி சாப்பிடலாம்னு நினைப்போம். ஆனால் தலைமுடி பிரச்சனைக்கும் நமக்கு பயன்படுது. இந்த முடக்கத்தான் இலை, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி இலை, ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி திக்காக பேஸ்ட் மாதிரி தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படின்னா, அதாவது தலையில் வந்து ஸ்கேல்பில் படுற மாதிரி தலையில் அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது தலைமுடி உதிர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஏன்னா இந்த முடக்கற்றாலும் சரி செம்பருத்தியும் சரி அரைக்கும் போதே அதிலேருந்து நல்லா மியூக்கஸ் வர மாதிரி கொல கொலப்பாக இருக்கக்கூடிய இலைகள். ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணும்போது அது ஹேருக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். முடி வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கலர் சேஞ்ச் ஆகுதுங்க, பிளாக்காக இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக மாறிடுச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கு நமக்கு இது ஒரு பெஸ்ட்டு டிப்ஸாக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலைகளை வந்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரும்பொழுது முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தும் பொழுது தலைமுடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி நமக்கு கை கால்களில் வீக்கம், வலி, இரத்தக்கட்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதையும் நம்ம ரொம்ப எளிமையாக சரி பண்ண முடியும். அதாவது இரத்தக்கட்டு இருக்குது, கொழுப்பு கட்டி, லைப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி எங்கேயாவது இடிச்சிட்டு அதில் வந்து வலி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த முடக்கத்தான் கீரை பயன்படுது. இந்த முடக்கத்தான் கீரையோட மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சி நமக்கு கட்டியோ அடிப்பட்ட வீக்கமோ இருந்தால் அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தும் பொழுது வாத நோய்கள், கட்டிகள் இது எல்லாமே குணமாகுது. முக்கியமாக இந்த முடக்கத்தான் ஒற்றடம் கொடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முடக்கத்தான் கீரையை கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் இதில் மஞ்சள் சேர்த்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து வதக்கி நம்ம பொறுக்கக்கூடிய சூட்டில் ஒரு கிளாத்தில் துணியில் வச்சு மூட்டுக்கல்லையோ முதுகு பகுதியிலோ வலி இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம ஒற்றடம் கொடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி தைலம் ஏதாவது தடவிட்டு நம்ம வலிகளுக்காக தைலம் தடவிட்டு ஒற்றடம் கொடுக்கும்பொழுது நம்ம உடலில் அதிகமான பலன்கள் உண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது வாதம் குறையும், நரம்புகள் வந்து பலப்படுது, அதே மாதிரி தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி இந்த முடக்கருத்தான் இதை முழுவதுமாக அது வந்து கொடி மாதிரி இருக்கும், கிளைம்பர்ஸ் இல்லையா, இதை கொண்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லெண்ணெயோடு சேர்த்து முடக்கருத்தான் பிரண்டை இது ரெண்டுமே சேர்த்து, இது எப்படின்னா முடக்கருத்தானை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். பிரண்டையை கட் பண்ணி நசுக்கி அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சணும். ஸோ இந்த மாதிரி காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தும் பொழுது முதுகு பகுதி, கீழ் முதுகு பகுதி, தோள்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த எண்ணெய் வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலே பண்ணக்கூடியது தான். ஸோ வாத நோய்கள் அனைத்திற்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஆயிலை அடிவயிற்று பகுதியில், தொடை பகுதியில நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ வாதம் தொடர்பான நோய்களுக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை குணமாக்குவதற்கும் முடக்கற்றான் கீரை வந்து ரொம்ப பயனுள்ளது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.